அந்த செய்வினையோட பவர் வந்து அந்த மனுஷனை வந்து எத்தனை நாட்களுக்கு இல்ல எத்தனை மாதங்களுக்கு ஒரு ஆட்டி படைக்கும்?
ஸோ இது ஒரு தடவைக்கு ரெண்டு முறை அடிக்க அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கடைசி அவனால் எந்திரிக்கவே முடியாத மாரி அவன் நிலைமையில ஆயிரும். ஏன்னா மைனஸ்ன்னு இவ்வளோ வருஷம் பண்ணும்போது ப்ளஸ் அப்போ எதுக்கு இருக்குது, அதை வச்சும் அதை உடைக்க முடியும். அது கருப்பு காக்கான்னு பிறக்கிற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு தெளிவு வராது. உடல் ரீதியாக கிளியர் ஆகிடும், ஆனால் மனசு ரீதியாக பாதிச்சிரும்.
மன ரீதியா.
இதுதான் பாயிண்ட். ஸோ அதுதான் விஷயம். ஆனால் எப்படிப்பட்ட செய்வினையும் தீர்க்க முடியும். அல்லாஹ்வோட கிருபையால் நான் கிளியர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். நம்பி வாங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், செய்வினையை பத்தி பில்லி சூன்ய ஏவல் துர்சக்தி இதை பத்திலாம் நிறைய தகவல் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக், ஒருத்தருக்கு செய்வினை வச்சிருக்காங்கன்னா அந்த செய்வினையோட பவர் வந்து அந்த மனுஷனை வந்து எத்தனை நாட்களுக்கு இல்ல எத்தனை மாதங்களுக்கு ஒரு ஆட்டி படைக்கும்?
அப்பா ரொம்ப பெரிய விஷயம் கேட்டிருக்கீங்க. நிறைய பேருக்கு இந்த நல்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. செய்வினை இந்த ஏவல் மூலிமா பாதிக்கப்பட்டவங்களும் சரி, ஆத்மாவால் பாதிக்கப்பட்டவங்கள வந்து அது வேறு. இந்த இந்த அதான் சொல்ல செய்யும் வினை தான் செய்வினைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு ம தனிப்பட்ட மனிதன் ஒரு தனிப்பட்ட மனிதனை கஷ்டப்படுத்துறதுக்கு பயன்படுத்துறது தான் இந்த மூணு விஷயமும். இந்த பில்லி சூனியம் ஏவல், இந்த மூணால் ஒருத்தர் மனுஷன் பாதிக்கப்பட்டிருக்கான்னா அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், குறிப்பிட்ட ஏஜ் ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலேன்னு வச்சிங்களேன். ஏன்னா பதினஞ்சு பதினாலு வயசுக்கெலாம் எதுவுமே பண்ண முடியாது. அவங்களுக்கு ஒரு ஏஜின்னு ஒரு மெச்சூர் நடந்ததுக்கப்புறம் தான் இது எல்லாமே பண்ண முடியும். சில பேர் போய் சொல்லிட்டு தெரிவானுங்க, அஞ்சு வயசு பிள்ளைக்கு செய்வன்னு வச்சிட்டாங்க, எட்டு வயசு பிள்ளைக்கு செய்வன்னு வச்சிட்டாங்க. குறிப்பிட்ட வயசு பதினாறு பதினேழு வயசுக்கு அப்புறம் தான் செய்வினையே செய்ய முடியும், வசியமும் செய்ய முடியும். பத்து வயசு பொண்ணுக்கு வசியம் செய்ய முடியுமா? பத்து வயசு பொண்ணுக்கு அதே மாதிரி போய் செய்வனை வைக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அது அவங்களோட ஹார்மோன் வேறு, அவங்களோட எல்லாமே வேறு, அவங்களோட டைமே மாறல, அவங்களோட எல்லாமே மாறணும். அவங்களுக்கான டைம் மாறினா தான் முதிர் சொல்லுவாங்க, முதிர் பருவமாக சொல்லுவாங்க தமிழில், எனக்கு தெரியல. அந்த பருவம் வரும்போது தான் நம்ம அந்த வசியமோ செய்வினையும் செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு முப்பது வயசு ஆளுன்னு வச்சுங்களேன், ஒருத்தருக்கு செய்வினை வச்சு படுத்த படுக்க ஆனாங்கன்னா ஒரு செய்வனை வந்து செய்கிற விதம் பொறுத்து இருக்குது. சில செய்வனை வந்து மினிமம் இல்லை இல்லைனாலும் ஆறு மாதமும் இருக்கும், சில பேருக்கு ஒரு வருஷமும் இருக்கும், சில பேருக்கு எட்டு வருஷமும் இருக்கும், சில பேருக்கு இருபது வருஷம் கூட செய்வனை இருக்கும்.
அப்பா.
ஏன்னா செய்கிறத பொறுத்து இருக்குது. அதே மாதிரி ஒரே தடவை செய் செய்வினை செஞ்சு இருபது வருஷம் நிற்குமான்னு கேட்டால் நிற்காது. சில பேர் எப்படின்னா கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, தெளி வச்சு தெளி வச்சு அடிக்கிறன்ற மாதிரி கொஞ்சம் அவன் லைட்டாக கொஞ்சம் பிரைட்டாக வந்துட்டான்னு வச்சுங்களேன், திருப்பி செஞ்சு விட்ருவானுங்க.
ம்.
இதான் இங்கே நடந்துகிட்ருக்கு. அவன் கொஞ்சம் போதையிலே இருக்கணும், அப்போ தான் இவன் வாழ்க்கையில் மிதமாக இருப்பான். அவன் கொஞ்சம் தெளிவானு வச்சுங்களேன், திருப்பி அவனை போதையாக்கிற மாதிரி அவனை கொஞ்சம் நல்லா வந்தானா திருப்பி அவனை செஞ்சு விட்ருவாங்க. ஸோ இது ஒரு தடவைக்கு ரெண்டு முறை அடிக்க அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கடைசி அவனால் எந்திரிக்கவே முடியாத மாரி அவன் நிலைமையில் ஆயிடுறான்.
ஸோ மூணு மாதமும் வைக்கலாம், ஆறு மாதமும் செய்வினை வைக்கலாம், ஒரு வருஷமும் வைக்கலாம், பத்து வருஷமும் வைக்கலாம், இருபது வருஷமும் வைக்கலாம். ஆனால் இருபது வருஷம் ஆன செய்வினையை கூட எடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஏன்னா மைனஸுன்னு இவ்வளோ வருஷம் பண்ணும்போது ப்ளஸ்ஸு அப்போ எதுக்கு இருக்கிறது, அதை வச்சும் அதை உடைக்க முடியும். என்னென்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். என்னென்னா இப்போ நார்மலாக ஆறு மாதம் மூணு மாதம் பாதிக்கப்பட்டோன்னே ஒரு சிட்டிங்லேயே நம்ம தூக்கி நிப்பாட்டிடலாம். அதிகபட்சம் ரெண்டு சிட்டிங்கு, இருபத்தொரு நாள் கழிப்பு, இருபத்தொரு நாள் கழிப்பு, நாற்பத்தி ரெண்டு நாள் ஐம்பது நாளில் தூக்கி நிப்பாட்டிடலாம். ஆனால் அந்த மூணு வருஷம் ஆறு வருஷம் பத்து வருஷம் பாதிக்கப்பட்டு கால் வீங்கி வயிறு வீங்கி படுத்த படுக்காகி உடம்பெல்லாம் குறுக்கி போய் இன்றைக்கி நாளைக்கெல்லாம் சில பேர்லாம் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் போவாங்க. அந்த மாதிரி ஆளெல்லாம் நிப்பாட்ட முடியுமானா கொஞ்சம் டைம் எடுக்கும். செலவும் பண்ணணும், டைமும் ஸ்பெண்ட் பண்ணணும். இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஒரு நாள் ஒரு நாலஞ்சு மாதம் அடிக்கணும். அவங்கள பூஸ்ட் மாதிரி அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து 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 அவங்க இருக்கிற இடத்துலேருந்து, அவங்க சாப்பிட்ற உணவுலேருந்து, குடிக்கிற தண்ணியிலேருந்து, அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்லேருந்து, நம்ம வைக்கிற பொருள்லேருந்து, படுக்கையிலேருந்து எல்லாமே அவங்களுக்கு ஆயத்தில் வச்சு ஓரளவுக்கு தூக்கி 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 நிப்பாட்டி அழகாக அவங்கள கொண்டு வந்துடலாம். இனிமேல் நாளைக்கு சாப்பிட்றோன்னா ஒரு மூணு நாலு வருஷம் நம்ம அஞ்சு வருஷம் கூட அவனை தள்ளி எடுத்துகிட்டு போகலாம், வாழ வச்சிடலாம் மாந்திரிகத்தால்.
வாழ வச்சிடலாம்.
ஆனால் செய்வினையை வந்து கிளியர் பண்ண முடியும். ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வைக்கிற செய்வினையை கிளியர் கிளியரே பண்ண முடியாதெல்லாம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா உடல் ரீதியாக பாதிப்பு இருந்தால் பண்ணிடலாம். சில பேருக்கு என்ன ஆகும்னா மூளை மூலமாக பாதித்து மூளையே பாதிச்சிரும். ஃபஸ்ட்டு நல்லா இருக்கிற ஒரு பொண்ணு மாந்திரிக இந்த மாதிரி செய்வனை வச்சு புத்தி இல்லாத மாதிரி ஆயிடுச்சுன்னா திருப்பி நான் அந்த பொருளை அதுலேருந்து நான் கிளியரே பண்ணாலுமே அங்கே வெள்ளை காக்கா பறக்குதுன்னு, ஆமாம் வெள்ளை காக்கா பறக்குன்னு சொல்கிறோம் அந்த பொண்ணு. இல்லைங்க அது கருப்பு காக்கான்னு பிறக்கிற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு தெளிவு வராது. உடல் ரீதியாக கிளியர் ஆகிடும், ஆனால் மனசு ரீதியாக பாதிச்சிரும்.
மன ரீதியா. ம்.
இதுதான் பாயிண்ட்டு. நான் ஒருத்தருக்கு உட்கார வச்சு கழிப்பெடுத்து கிளியர் பண்ணிட்டேன்னா அவங்க அதுலேருந்து மீண்டு வந்துடணும். இல்லை இல்லை அவங்க பழசு மாதிரி அங்கே தெரியுது அங்கே தெரியுதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு நூறு தடவை உட்கார வச்சு இறக்குனாலும், ஏன்னா அவங்க உடம்புல ஃபஸ்ட்டு செகண்ட் சிட்டிங்லேயே சரியாயிடும், ஃபஸ்ட்டு செகண்ட் சிட்டிங்லேயே சரியாயிடும். அதுக்கப்புறம் அவங்களோட மனசு வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, அங்கே ஒருத்தன் இருக்கா, என் கண்ணுக்கு கருப்பு உருவம் தெரியுதுன்னு ஃபிக்ஸ் ஆகிடும். இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கிற தவறு. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் நான் அங்கே கூப்பிட்டு போனேன், இங்கே கூப்பிட்டு போனேன், எங்கே கூப்பிட்டு போனேன், ஆனால் அந்த பொண்ணு நான் செக் பண்ணி பார்த்தோன்னா என்றைக்குமே சரியாயிட்டு இருக்கும், என்றைக்கே சரியாயிட்டு இருக்கும். ஆனால் அந்த பொண்ணு அதுலேருந்து மீண்டு வந்திருக்காது. ஆனால் அது பேரண்ட்ஸ்க்கு என்னென்னா, என் பொண்ணுக்கு குணமாகலை குணமாகலை, என் வீட்டுக்கார் குணமாகலை, என் பொண்டாட்டி குணமாகலன்னு. குணமாயிட்டா, உடம்புல அந்த நோய் போயிடுச்சு. ஆனால் அந்த நோய் வந்துட்டு போனது அந்த உடம்பு தாங்கலை, குறையில, அது அப்படியே அவ ஃபிக்ஸ் ஆயிடுறாங்க.
அந்த தாக்கம் வந்து குறையல.
அந்த மென்டலாக இருந்தவன் மென்டலாகவே ஆயிடுறான். புரியுதுங்களா? ஸோ அதுதான் விஷயம். ஆனால் எப்படிப்பட்ட செய்வினையும் தீர்க்க முடியும். அல்லாஹ்வோட கிருபையால் நான் கிளியர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். நம்பி வரவங்களுக்கு என்னால் முடிஞ்சு பண்ணுறேன். என்னாலேயே முடியாத சில கேஸ்லாம் தர்காவுக்கும் அமுச்சு தர்காவில் நாற்பத்தி எட்டு நாள் நூறு நாள் தங்கி சில பேர் கிளியர் பண்ணிட்டும் போகிறவங்களும் இருக்காங்க. புரியுதுங்களா?
தயவு செஞ்சு இந்த செய்வினை, இந்த ஏவல், இந்த கெட்டது பக்கம் போகாதீங்க. நீங்களும் மற்றவங்களை செய்யாதீங்க, மற்றவங்களும் உங்களை செய்ய ஒரு அளவுக்கு நீங்கள் நடந்துக்காதீங்க. அதை தான் சொல்ல முடியும்.
ரொம்ப சிறப்பு பாய். செய்வினை ஒரு மனுஷனை எத்தனை நாள் எத்தனை வருஷம் வரைக்கும் தாக்கும்னு சொல்லியிருக்கீங்க. எத்தனை வருஷம் தாக்குனாலும் அந்த செய்வினையிலேருந்து அவங்கள மீட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
நல்ல ஒரு அற்புதமான தகவல். நன்றி பாய்.
நன்றிம்மா.